முக்கடல் கூடும் குமரி முனையிலே இந்த அன்னையே கன்னியா அவதரிச்சான். அப்ப வாணாசுரன் என்னும் அசுரன் தீய வளர்த்து உடலை வாட்டி கடும் தவம் செய்யலானா.
தேவதேவா, பிரம்மதேவா, தீயின் நாக்குகள் என் உடலை தீண்ட வாட்டும் கனலில் கடும் தவம் புரிந்தும் இன்னுமா உன் இதயம் இழகவில்லை. இனியும் என்னால் பொறுக்க இயலாது, பொறுக்க இயலாது. என் அங்கங்கள் ஒவ்வொன்றையும் அடுத்தடுத்து வெட்டி வீழ்த்தி தீக்கிரையாக்குகிறேன். என் உயிரையே அர்ப்பணிக்கிறேன். ஓம் பிரம்மனே நம, பிரம்மனே நம. தந்தையே, தங்கள் தரிசனத்தால் நான் தன்யனானேன், நான் தன்யனானேன்.
குமாரா, சகல சௌபாகியங்களையும் பெற்ற நீ இவ்வாறு கடுந்தவம் ஏற்ற காரணம் யாது?
எந்தையே, நான் என்றென்றும் இளமையோடும் இரவாமலும் இருக்க எனக்கு வரம் தந்தருள வேண்டும்.
மைந்தா, இரவா வரத்தை மட்டும் என்றும் எவரும் பெற முடியாது.
ஏன் என் தவத்தில் ஏதேனும் தவறு நேர்ந்ததா? குறையிருந்தால் கூறுங்கள், மீண்டும் தவம் இயற்றி அதை நிறைவு பெறச் செய்கிறேன்.
பக்த வாணாசுரா, உன்னிலும் தவ வலிமையுள்ள ஒருவனை இகபரம் இரண்டிலுமே யாம் கண்டதில்லை. இருப்பினும் இரவா வரம் மட்டும் நீ பெற முடியாது. பிறந்தவர் என்றாவது ஒரு நாள் இறந்தே ஆக வேண்டும். இது பிறவியின் நீதி.
அவ்வாறாயின் மூன்று உலகிலும் உள்ள தேவர்கள், முனிவர்கள், மும்மூர்த்திகள், சதிபதிகளாலும் பறவைகள், மிருகங்கள், பஞ்சபூதங்கள், பஞ்ச உலோகங்களாலும் நான் சாகாமல் இருக்க எனக்கு வரமருள வேண்டும், வரமருள வேண்டும்.
அவ்வாறு நீ கேட்டீர்களால் மட்டும் சாகாதிருக்க வரவழைத்தோம்.
ஆஹா, எந்தையே, பிரம்மதேவா, பிரம்மதேவ, வெற்றி, வெற்றி, வெற்றி! எவரும் பெறாத வரங்களை நான் பெற்றுவிட்டேன். ஈரேழு பதினான்கு புவனங்களுக்கும் இனி நான் தான் அதிபதி. இந்த அக்கிரமக்காரர்கள் தான் அட்டதிக்கு பாலகர்களா?
ஆம் பிரபு.
இந்த மடையர்களின் முடியை அலங்கரிக்கும் கிரீடங்களை அப்புறப்படுத்துங்கள்.
கையிலே கதை என்னடா கதை? போருக்கா வந்திருக்கிறாய்? போருக்கிறேன். யாரடா நீ?
நான் தான் யம தர்மராஜன்.
பயலே, உனக்கு தர்மராஜா என்ற பட்டம் வேறா? யமன் என்று சொல் போதும்.
நான் தான் அக்னி பகவான்.
பகவான் என்னடா பகவான்? நெருப்பு என்று சொல். இன்று முதல் நீ என் அரண்மனையில் சமையல்காரனாக பணியாற்று.
உத்தரவு. நான் தான் வருணன்.
ஓஹோ, அந்த மழை பயனா? இனிமேல் காலையிலும் மாலையிலும் என் அரண்மனையை சுற்றிலும் தண்ணீர் தெளிக்க வேண்டும்.
உத்தரவு. நான் தான் சந்திரன்.
நிலா, இனிமேல் இரவு முழுவதும் என் வசந்த மண்டபத்திலே நீ காவல் இருக்க வேண்டும்.
உத்தரவு. நான் சூரிய பகவான்.
எப்போதுதான் அந்த நெருப்பு பயிரை பார்த்து பகவான் என்று சொல்லாதே என்று சொன்னேன். மீண்டும் என்னிடத்திலேயே நீ பகவான் என்று சொல்லுகிறாய். இனிமேல் நீ அதிகமாக வெப்பத்தை காட்டினால் கிழித்து விடுவேன், கிழித்து.
உத்தரவு.
ஐயோ, என்னடா இது? ஐயோ என்று ஒரு பெயரா?
வலி தாங்க முடியாமல் ஐயோ என்று கத்தினேன். என் பெயர் வாயு.
எந்த வாயு?
பிரபு, அடிக்கடி உங்க இடுப்புல உட்கார்ந்துகிட்டு அவஸ்தப்படுத்துறானே அதே வாயு. இல்லை பிரபு, பஞ்சபூதங்களில் ஒன்றான காற்று.
காற்று காற்று. இனிமேல் அரண்மனை முழுவதையும் கூட்டி நீ சுத்தப்படுத்த வேண்டும்.
உத்தரவு. நான் குபேரன், நான் குபேரன்.
குபேரா, நீ என் பொக்கிஷத்திற்கு காவலாக இருந்து வருவாயை பெருக்கி செலவை குறைக்க வேண்டும்.
நான் தேவேந்திரன்.
நீர்தான் அந்த பேர் வழியா? அகனிகையிடத்திலே சோரம் போய் சாபத்தை பெற்றவரா? இனிமேல் உன்னுடைய பெயர் தேவேந்திரன் இல்லை, வெறும் இந்திரன். இனிமேல் அமரலோகத்திலே இருந்து மதுக்குடங்களையும் அழகிய மங்கையர்களையும்
தவறாமல் கொண்டு வந்து சேர்க்கிறேன்.
அதான் கொண்டு வந்து சேர்க்கிறேன்னு சொல்றாரு. அப்புறம் என்ன?
அமைச்சரே, இக்கிழமை நமது படைகளை ஏவி நாட்டில் உள்ள ஆலயங்கள் அனைத்திலும் சிலைகளை அப்புறப்படுத்திவிட்டு என் சிலையை நிறுவும்படி உத்தரவிடுங்கள்.
அப்படியே வாசல்ல எங்க ரெண்டு பேர் சிலையும்
இருக்கட்டும், இருக்கட்டும். ஓம் பாணாசுராய நமக என்று அனைவரையும் பூஜிக்கும்படி ஆணையிடுங்கள்.
இனிமேல் அவிர்ப்பாகம் அமரர்களுக்கு இல்லை. அந்த சராசரங்களையும் அருந்தவத்தால் அடிமையாக்கிய ஆண்டவனாகிய எனக்குத்தான் அளிக்க வேண்டும். வழங்குங்கள் அவிர்ப்பாகத்தை.
தாயே அம்பிகே பராசக்தி.
அகப்பட்டான் துரோகி. வாணாசூரனின் பெயரை தொழு என்றால் எது எதையோ தொழுகின்றார்.
என்னையா இது அக்கிரமம்? கேவலம் அரக்கு குணம் படைத்த ஒருவனை ஆண்டவனாக தொழுவதா? ஐயோ, இந்த அக்கிரமத்தை யாரும் பார்ப்பார் இல்லையா? தெய்வமே, நீ எங்க இருக்க?
எங்கேயும் தெய்வம் உண்டு, எங்கேயும் சக்தி உண்டு, ஏன் இந்த நாடகம் மானிடனே? எங்கேயும் தெய்வம் உண்டு, எங்கேயும் சக்தி உண்டு, ஏன் இந்த நாடகம் மானிடனே? தானென்ற ஆணவம் தாயிடம் செல்லாது, தாங்கிய மகுடங்கள் அவளின்றி நில்லாது. வானமும் பூமியும் சக்தியின் தத்துவம். எங்கேயும் தெய்வம் உண்டு, எங்கேயும் சக்தி உண்டு, ஏன் இந்த நாடகம் மானிடனே? குங்குமத்தோடு குறிப்பது அன்னை, கோதையரு வடிவங்கள் உரைப்பது அன்னை. குங்குமக்கோடு குறிப்பது அன்னை, கோதையரு வடிவங்கள் உரைப்பது அன்னை. மங்கள வாழ்வை வகுப்பவள் அன்னை, மனிதா அவள்தான் படைத்தாள் உன்னை. தேவனில் சக்தியும் தேவியின் சக்தியே. எங்கேயும் தெய்வம் உண்டு, எங்கேயும் சக்தி உண்டு, ஏன் இந்த நாடகம் மானிடனே?
ஏ கிழவி, நீ என்ன இந்த நாட்டுக்கு புதுசா? யார் நீ? எங்க இருந்து வர?
அப்பனே, நான் யார், எங்கிருந்து வருகிறேன் என்ற கேள்விகளுக்கு விடை காண முடியாமல்தான் அகம் நொந்து அலைகிறேன்.
நீ அலையறத பத்தி எங்களுக்கு ஒன்னும் அக்கறை இல்ல. எங்கள் வாணாசுர கடவுளை தவிர வேறு எந்த தெய்வத்தையும் யாரும் புகழ்ந்து பேசவும் கூடாது,
புகழ்ந்து பாடவும் கூடாது. ஏன்? உங்கள் வாணாசுரன் என்ன இந்த உலகத்தை படைத்தானா அல்லது உயிர்களைத்தான் படைத்தானா? இதில் எதை செய்தான் என்று உன் மன்னனை புகழ்ந்து பாட வேண்டும். இந்த உடலில் உயிர் இருக்கும் வரை தெய்வத்தின் நாமத்தை தவிர வேறு எதையுமே சொல்ல மாட்டேன்.
அவ்வளவு தைரியமா உனக்கு? புறப்படாத சபைக்கு.
அரச அவை என்ன? சக்தியின் மகிமையை எடுத்துக் கூற எங்கு வேண்டுமானாலும் வருகிறேன். புறப்படு.
ஏண்டா மடையர்களே, ஏன் இந்த மூதாட்டியை அழைத்து வந்திருக்கிறீர்கள்?
மன்னிக்க வேண்டும் இறைவா, தங்களை துதிக்க மறுத்தவர் எவராக இருப்பினும் இழுத்து வரும்படி உத்தரவிட்டதற்கிணங்க அழைத்து வந்திருக்கிறோம்.
என்ன மூதாட்டி, என்னை துதிக்க மறுத்தது உண்மை?
உண்மை, முக்காலும் உண்மை.
ஓ, ஏன் மறுத்தாய்? எதற்காக மறுத்தாய்? அறியாமையால் மறுத்தாயா, இல்லை அகந்தையால் மறுத்தாயா?
அகந்தையும் அறியாமையும் உன் போன்ற அறிவிலிகளுக்கு சொந்தம். அன்னை பராசக்தி அகத்தூய்மை படைத்த அன்பர்களுக்கெல்லாம் சொந்தம்.
வயது முதிர்ந்து விட்ட காரணத்தால் மதி தடுமாறி ஏதேதோ உணர்கிறாய். என்னை துதிக்க மறுத்தவர்கள் பட்ட பாட்டை நீ அறிய மாட்டாய்.
கேவலம் அகங்காரத்தாலும் ஆணவத்தாலும் அரசாளும் நீயா ஆண்டவன். அன்னை பராசக்தியின் நாமத்தை விடுத்து மாய வலையிலே சிக்குண்டு அவதியுறும் இந்த அர்ப்பனையா துதிப்பது?
நானா அற்பன்? அரிய வரங்கள் அத்தனையும் என் தூய தபோபலத்தால் அடைந்தவன் நான். மூன்று உலகங்களையும் என் தவ வலிமையால் சரணடையச் செய்து தேவர்கள் அனைவரையும் அடக்கியாளும் வலிமை படைத்தவன் நான். பாவம், ஐயோ பாவம், <laughs> மூதாட்டியாயிற்றே என்பதற்காக பார்க்கிறேன். இல்லை என்றால் அற்பன் என்று கூறிய உண்மை அடுத்த கணமே அழித்திருப்பேன்.
ஆக்கலும் அழித்தலும் அவள் செயல்.
யார் அந்த அவள்? அவள் எங்கே இருக்கிறாள்?
அவள் இல்லாத இடமே இல்லை.
அப்படியானால் என்னிலும் அவள் இருக்கிறாளா?
உன்னிலும் இருக்கிறாள்.
என்னிலும் அவள் இருக்கிறாள் என்றால் பின்னர் ஏன் என்னை துதிக்க மறுக்கிறாய்?
தண்ணீரானது மண்ணில் தேங்கி கிடக்கிறது என்பதற்காக தண்ணீரை விடுத்து மண்ணை உண்டால் தாகத்தை தணித்துக் கொள்ள முடியுமா?
ஏன் முடியாது? கல்லையும் மண்ணையும் அருகம் புல்லையும் ஆவின் தானத்தையும் கடவுளாக கருதி தொழும்போது என்னை தொடுவதில் என்ன தவறு என்றுதான் கேட்கிறேன்.
உனக்கு இருக்கும் அகம்பாவம் அவைகளுக்கு இல்லை என்பதனால்தான்.
நிறுத்தும் பிதற்றலை.
பிதற்றுவது நீயா நானா? அன்னை பராசக்தியின் மகிமை அறியாத ஏ அற்பனே, கூறுகிறேன் கூர்ந்து கேள். மும்மூர்த்திகளையும் உருவாக்கி மூவுலகங்களையும் உருவாக்கி படைத்தல் காத்தல் அழித்தல் என்ற முத்தொழிலையும் உருவாக்கி அனைத்துக்கும் மேலாக விளங்கும் எங்கள் அன்னை பராசக்தி எங்கே? அகங்காரத்துக்கெல்லாம் அதிபதியாக விளங்கும் நீ எங்கே?
யாரங்கே இந்த மூதாட்டியை இழுத்து போய் என் நாமத்தை பூஜிக்கும் வரை உண்ண உணவோ பருக தண்ணீரோ அளிக்காமல் சிறையில் அடையுங்கள்.
பூமி என்பன் சொந்தம் என்று எண்ணுகின்ற நெஞ்சமொன்று மன்னன் என்ற பேரில் இன்று நர்த்தனமாடுது சத்தியமீறுது அம்மா. செடி பிறந்து மழை பிறந்ததெல்லாம் வெயில் பிறந்து ஒளி பிறந்ததெல்லாம் இவன் நடத்தும் லீலை என்று எண்ணம் அம்மா. ஆடுது குற்றம் ஆடுது மகுடம் பாடுது தன்னை மீறுது உன்னை பக்தியை காக்கும் சத்தியநாயகி அம்மா அம்மா ஆ அம்மா. சக்தி எனும் தெய்வம் கொண்ட படை வீடு, சக்தி எனும் தெய்வம் கொண்ட படை வீடு, இந்த உலகம் முழுதும் அவளோடு. சக்தி எனும் தெய்வம் கொண்ட படை வீடு, இந்த உலகம் முழுதும் அவளோடு. சக்தி எனும் தெய்வம் கொண்ட படை வீடு. பக்தி செய்யும் மக்கள் உள்ள இடமெங்கும் அவள் பல பேரில் வாழ்கின்றாள் உயிரோடு. பக்தி செய்யும் மக்கள் உள்ள இடமெங்கும் அவள் பல பேரில் வாழ்கின்றாள் உயிரோடு. காளிமாரி என ஆதிதேவி என அன்னை கொண்ட நூறு பேர்கள் அறிவாயோ. சக்தி எனும் தெய்வம் கொண்ட படை வீடு. உன்னை கண்டவர்கள் தன்னை வென்றவர்கள் கண்டார்கள். தினம் உன்னை ஆள்வதொரு பெண்மை என்றவர்கள் சொன்னார்கள். அன்னையின்றி உன்னை எந்த வீட்டில் பெற்றார்கள்? சக்தியின்றி பக்தியின்றி என்ன கற்றார்கள்? சமயபுரத்தினில் உலவும் ஒருத்தி அவர்கள் அழைப்பது மகமாயி. திருவேற்காட்டினில் வாழும் ஒருத்தி அன்பர் அழைப்பது கருமாரி. படவேட்டம்மன் அவள் பேரே, பாளையம் என்பதும் அவளூரே, முத்தாளம்மனும் அவள்தானே, மூகாம்பிகையும் அவள்தானே தஞ்சையில் வாழும் மகமாயி, தருவாய் அருளே சிவசக்தி சக்தி சக்தி சக்தி.
வேதபூர்த்தியே, படைப்பின் கர்த்தாவே, காப்பாற்ற வேண்டும், காப்பாற்ற வேண்டும்.
பூதேவி, என்ன நிகழ்ந்தது?
தகுதியற்ற வாணாசூரனுக்கு வரமளித்து தர்மத்தையே தகர்த்து விட்டீர்கள். தகாத செயல்கள் அனைத்துக்குமே அவன் தலைவராகிவிட்டான்.
முதலில் தவத்தை செய்து வரத்தை பெறுவதும் முடிவில் அவத்தை செய்து அதை இழப்பதும் அசுரர்களின் அன்றாட பழக்கமாகிவிட்டது. பூதேவி, கவலையை விடு. திருமாலை அழைத்துக் கொண்டு சிவபெருமானை சந்திப்போம். வாணாசுரனை அழிக்க வகை செய்யும்படி கோருவோம்.
பூதேவி, பாணாசுரனை அவ்வளவு எளிதாக அழித்துவிட முடியாது. முன்னம் பிருங்கி முனிவரால் ஏவப்பட்டு சக்தி தேவியால் விழுங்கப்பட்ட அந்த அரக்கன்தான் இன்று மறுபிறவி எடுத்து பாணாசுரனாக திகழ்கிறான். பிரம்மாவிடம் அழியாத பல வரங்களை பெற்ற அவன் கன்னியால் தனக்கு அழிவு நேரக்கூடாது என்ற வரத்தை பெற மறந்து விட்டான். அது ஒன்றுதான் இன்று நமக்கு சாதகமாக இருக்கிறது. அதனால் சக்தி தேவி ஒருத்தியால் தான் அந்த அரக்கனை அழிக்க முடியும். ஆனால் சாபத்தால் பீடிக்கப்பட்ட சக்தி தேவி புவியில் ரேணுகா தேவியாக பிறந்து திருமாலின் அவதாரமான பரசுராமனால் சிரம் துண்டிக்கப்பட்டு மாரியம்மனாக தனது அம்சத்தை நிலைநாட்டிய பின்னர் மீண்டும் எம்மை வந்தடைய பரசுராமனால் நிறுவப்பட்ட முக்கடல் சந்திப்பில் கன்னி பெண்ணாக கடும் தவத்தில் ஈடுபட்டிருக்கிறாள். நீங்கள் அவளிடம் சென்று முறையிடுங்கள்.
மகாதேவா, தாங்கள் வராமல் நாங்கள் மட்டும் சென்றால் வாணாசுரனோடு இணைந்து நாங்களும் அழிய வேண்டியதுதான். தங்களுக்காக, தங்களின் வருகைக்காக தவத்தில் இருக்கும் தேவியை நாங்கள் சென்று தவத்தை கலைத்தால் என்ன ஆகும் என்பதை தாங்கள் அறியாததா? ஆதலால் தாங்களும் எங்களோடு வந்து அன்னைக்கு காட்சி தந்து வாணாசுரனை அழிக்க ஆணையிட்டு பூதேவியை காக்க வேண்டும்.
அவ்வாறே ஆகும்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி. பாறையில் அமர்ந்து பாரினை காக்க வந்த குமரி தெய்வமே, சரணம் தாயே, சரணம். மண்ணுலகோர் ஆனாலும் விண்ணுலகோர் ஆனாலும் தவறு செய்யும் தண்டனை உண்டென்று உலகிற்கு எடுத்துக் காட்ட நாடகமாடிய சிவசக்தி அன்னையே, சரணம் தாயே, சரணம்.
தன்னை மறந்து எம்மை நினைந்து தவமுயற்றும் தேவியே, நினது பாவவினை முடிவுற்று சாபத்தலை அகல அருட்புரிந்தோம்.
சந்திரசேகரா, சதாசிவா, சிவமான சீவன் என்று சக்திக்கு செயலில்லை என்று உணர்த்திய சர்வேஸ்வரா, அடியேனை ஆட்கொண்டு அருள் பாலிக்க வேண்டும் பிரபு, அருள் பாலிக்க வேண்டும்.
நில்லுங்கள் தேவி, நில்லுங்கள். தற்போது தாங்கள் கன்னி கழியாத குமரி பெண், சாபத்தின் விளைவால் பல பிறவிகளை எடுத்த கன்னி பெண். ஆகம விதிப்படி அரனை வரிக்க திருமணம் என்ற சடங்கை முறைப்படி நிகழ்ச்சியை பின்னரே ஏற்க வேண்டும்.
ஆம், அதுவே நியதியும் நீதியும் கூட.
முனிவர்களே, நடக்க இருக்கும் தெய்வ திருமணத்தை மிகவும் விமர்சையாக இதுவரை யாரும் காணாத வகையில் சீரும் சிறப்புமாக நடத்த வேண்டும். நரம்பில்லா வெற்றிலை, கண்ணில்லா தேங்காய், கனி இல்லா கரும்பு, காம்பில்லா மாங்காய், இதழ் இல்லா மலர், இவை அனைத்தும் இன்று இரவு முடிவதற்குள், பொழுது விடுவதற்குள் சிவபெருமான் சீராக கொண்டு வந்து சிறப்பாக திருமணத்தை முடித்துவிட வேண்டும்.
நாரதா, இது என்ன கோரிக்கை? இயற்கைக்கு புறம்பாக சீர் கொண்டு வரும்படி கூறுகின்றாயே, ஏன் இத்திருமணத்தை நடத்த உனக்கு உத்தேசம் இல்லையா? என்றென்றும் நான் கன்னி பெண்ணாகவே இக்கடலோரத்தில் காத்திருக்க வகை செய்கின்றாயா?
சிவசிவா, தாங்கள் என்னை தவறாக கருதுகின்றீர்கள். இத்துணை காலம் இறைவனை வேண்டி தவமழைத்து காத்திருந்த தங்களுக்கு பெருமை அளிக்கும் வகையில் இத்திருமணம் அமைய வேண்டும் என்பதே என் ஆவல். தக்கன் மகள் தாட்சாயணியாக, இமவான் மகள் பார்வதியாக, மலையத்வஜன் மகள் மீனாட்சியாக தாங்கள் மும்முறை மணக்கோலம் பூண்டிருக்கிறீர்கள், மகாதேவனை மணந்திருக்கிறீர்கள். அவை அனைத்திற்கும் சிகரமாக, கண்கொள்ளா காட்சியாக இத்திருமணம் திகழ வேண்டும் என்பதே என் விருப்பம்.
அவ்வாறு நாரத.